சொன்னாரு சொன்னாரு பெருமாய்யா சொன்னாரு. மூக்குமடியா தின்ன
ஆல்ரெடி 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 திட்டமணி சின்ன முத்தம்மா, ஞானமத்த கோக்கரி பெரிய முத்தம்மா.
அமைதி அமைதி சைலண்ட். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தமகழ்வாரை பொறுத்தல் தலை என்ற உலக பொதுமறை நூலான திருக்குறளை முன்வைத்து, அதாவது மனிதனாக பிறந்த நாம் அனைவருமே உன்னதமான வாழ்வை மேற்கொள்ளும் பொழுது பூமியை உதாரணமாக கொண்டு வாழ வேண்டும் என்பதே பொய்யா மொழியா திகழக்கூடிய திருக்குறள் முழு விளக்கம் என்பார்கள். பூமியானது எவ்வளவு பொறுமை காத்து தம்மை தோண்டுபவருக்கு நீரையும் உழுபவருக்கு விளைச்சலும் எப்படி வாரி வாரி கொடுக்கிறதோ அதே போல் நாம் அனைவருமே எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையாக இருந்த போதிலும் எதிர்கொண்டு புறம் கொண்டு ஏசினாலும் பேசினாலும் கோபம் என்று சொல்லக்கூடிய தீய குணத்தை அறவே வெறுத்து அமைதி என்ற ஓர் பேராயத்தை கையில் மேற்கொண்டு நிதானம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கைதனில் நல் ஒழுக்கத்தோடும் நன்னெறியோடு வாழ வேண்டும் என்பது தமிழுக்கு வித்தாக அமைத்துடுத்த என் தகப்பன் வள்ளுவன் உரைத்த ஒவ்வொரு வாக்குகளும் பொன் வாக்குகளாகுக. அப்படி அப்படி இன்றியமையாத திருக்குறளை முன்வைத்து இன்று இரவு நள்ளிரவு கொண்டு தெய்வீக தொண்டு பல அறிஞர்களும் பல பெரியோர்களும் கலையை கற்றுண்ட வல்லுநர்களும் அமர்ந்து பார்க்கக்கூடிய இந்த மாபெரும் சபைதனில் நமது கிராமத்தில் தோன்றக்கூடிய ஆலய திருவிழாவினை மாபெரும் விழாவாக செய்தது மாத்திரமில்லாமல் அப்படிப்பட்ட விழாவினை முன்னிட்டு தமிழருடைய பாரம்பரியம் கலையின் ஒன்றான இந்த நாடக கலையை ஏற்பாடு செய்தது மாத்திரமில்லாமல் நாடக நடிகர்களாக திகழக்கூடிய எங்களை அன்பான முறையில் வரவேற்பு கொடுத்து அரு சுவையோடு வயிறார உணவளித்து சகோதர பாசத்தோடு நட்பின் மழையில் நனைய வைத்தது மட்டுமில்லாமல் பலரும் வீட்டிருக்கும் இந்த மாபெரும் சபைதனில் ஏற்படுத்திய இந்த தெய்வீக மேடைதனில் முதல் முறையாக அரியதோர் வாய்ப்பு நீங்கள் எங்களுக்கு கொடுத்ததற்காக கூடி நிற்கக்கூடிய உங்கள் பொன்னான பாதங்களுக்கு எங்கள் கலைமன்றத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம். பெரியவர்கள் உன்னைய சித்தமாக
தமிழ் வளர்த்தேன் பெரியவர்கள் உன்னிலையின் சிற்றமாக வந்தோம் ஐயாம்.
தமிழ் வளர்த்தே பெரியவர்கள் உன்னைய சித்தமாக வந்தோம்.
தமிழ் வளர்த்தேன் பெரியவர்கள் உன்னிலையின் சிற்றமாக வந்தோம் ஐயாம்.
அட்டமாடி நல்ல பாட்டு பாடி, அட்டமாடி நல்ல பாட்டு பாடி, அழகான மேடையேறி
ஆட்டமாடி நல்ல பாட்டு பாடி, ஆட்டமாடி நல்ல பாட்டு பாடி, அழகனை மேடையறி வந்தோம் ஐயாம்.
கொட்டார விட்டரங்கி உரிமைய சீவிக்கிட்டு பச்சையும் விட்டு விட்டு யானையை ஏறிக்கிட்டு தமிழ் வளர்த்தே
வந்தோம் ஐயாம். வந்தேன் ஐயாம், வந்தேன் ஐயாம், வந்தோம் ஐயாம். பெரியவர்கள் உன்னிலையின் சிற்றமாக வந்தோம் ஐயாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆரணியை சேர்ந்த ரோஜா நாடக மன்றம்.
எங்களை ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளராக திகழக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய உயர் திரு டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள். எங்களை நாடக மன்றத்தின் நாடக கதை ஆசிரியர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அன்பின் அடையாளமாக விளங்கக்கூடிய ஆர் பிரகாஷ் அவர்கள். அவருடன் இணைந்த துணை ஆசிரியர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் பானாவரத்தை சேர்ந்த உயர் திரு பாபு அவர்கள். அதனினும் மேலாக ஆரணி மாநகரத்தில் சிறந்த நாடக மன்றங்களுடைய நாடக அமைப்பாளராக விளங்கக்கூடியவர் டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள். இவருடைய கிராமத்துடைய பெரியோருடைய விருப்பத்திற்கு இணங்க இந்த புனிதமான மேடத்தில் கூடி நிற்கக்கூடிய உங்கள் கண்முன்பதாக நடத்தவிருக்கும் நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் ஸ்ரீதேவியின் திருமணம் கருமாரி உற்பணம். ஸ்ரீதேவியின் திருமணம் கருமாரி உற்பணம். ஸ்ரீதேவியின் திருமணம் கருமாறு உற்பணம்.
கோவிந்தா தாய மகமாயி
ஸ்ரீதேவியின் திருமணம் கருமாறு உற்பணம் என்ற நாடகத்தை நடத்த நாடகத்தில் எந்த விதமான குற்றங்கள் குறைகள் இருந்தால் தயவு செய்து கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தாமல் இருந்து அமைதியான முறையில் நாடகத்தை பார்க்க வேண்டும் என்று அன்பான வேண்டுதலை விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
உச்சிபடாத்தி வேடிக்காத்தி விட்டா விட்டா டமாடமா. உச்சிபடாத்தி வேடிக்காத்தி விட்டா விட்டா டமாடமா. காசு கொடுப்பான் நெல்லிக்கார கண்டுகளிப்பான் ராமக்காரன்.
அருமையான மேலக்காரு அது ஒரு சிறந்த பெட்டிக்காரு.
சைக்கிள் பாடி கண்ணி வராத கமல கண்ணி சைக்கிள் பாரடி கண்ணி. முருகா.